அனைவருக்கும் வணக்கம். ஆலமரத்தை ராசி மரமாக கொண்டிருக்கும் மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்டி எதிரிகளினுடைய கொட்டத்தை அடக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புத்தாண்டு அமைய இருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புது வருடமான 2025ஆம் ஆண்டு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால பல வகைகளிலும் பணம் செலவழியுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை பாதிக்கும். ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. ஒரு கவலை தீர்ந்தால் அவ்விடத்தில் மற்றொரு கவலை உருவாகும். தற்போது உங்களுக்கு ஏழரை சனியும் நடைபெறுது. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கடன் வாங்கினால் பின்பு அடைக்க முடியாத அளவிற்கு அது வளர்ந்துவிடும் என்பதுதான் இந்த நிலையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதனால இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பது மிக மிக அவசியங்க. குடும்பத்தில் புது புது பிரச்சனைகள் ஏற்படுங்க. புது புது பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிக்கும். திருமண முயற்சிகள்ல வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குறிப்பா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவது சற்று கடினம் தாங்க. அமைந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. காரணம், தவறான வரனை நிச்சயித்து விட்டு பின்பு வருத்தப்பட நேரிடும். ஏன்னா உங்களுக்கு தற்போது ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருப்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிகவும் நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகக்காரகரான சனி பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்து ஏழரை சனி காலத்தையும் ஆரம்பித்து வைத்திருக்கிறார். அலுவலகத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு எதிர்காலத்தை பற்றிய கவலையை உண்டாக்கும். தற்போதுள்ள பணிகள்ல வெறுப்பும் விரக்தியும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்களுடைய மறைமுக தொல்லைகள் கவலை அளிக்குங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு வெற்றி கிடைப்பது சற்று கடினம் தாங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாம தருணங்கள்ல பணத்தை கொடுத்துவிட்டு பிற்காலத்தில் அவதிப்பட நேரிடும் என்பதால் முன் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல ஒரு சிலர் உத்தியோக காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்குது. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்குங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால சரக்குகளை அனுப்புவதில் பிரச்சனைகள் உண்டாகும். வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் மேலும் தாமதம் ஏற்படுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல இத்தருணங்கள்ல புதிய முதலீடுகளை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லதுங்க. இல்லைன்னா இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலை இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீன ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டான இந்த 2025ஆம் ஆண்டு சற்று சிரமமான காலகட்டங்களில் நீங்கள் இருப்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. திடீரென்று வாய்ப்புகள் குறையுங்க. வரவேண்டிய பாக்கிகள் கைக்கு கிடைக்காது. இருப்பதை கொண்டு சமாளிப்பதுதான் இந்த வருடத்தில் முக்கிய ஒரு பிரச்சனையாகவும் இருக்கு. குறிப்பா திரைப்படத்துறையினர் வசதியாக இருந்து தாராளமாக செலவழித்து பழகிவிட்டதால தற்போது சீரான வருமானமின்றி துன்பப்படுவீங்க என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. வைத்திய செலவும் சற்று அதிகமாகவே இருக்கும் என்பதை தான் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே அரசியல் மற்றும் தொழில் துறை கிரக நிலைகள் சாதகமாக இல்லைங்க. இந்நிலையில் ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலமும் சேர்ந்திருக்கு. கட்சியில் ஆதரவு குறையுங்க. எதிரிகள் யார், நண்பர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மனதில் குழப்பம் ஏற்பட இருக்கு. மேலிட தலைவர்கள் உங்களை பார்ப்பதை தவிர்ப்பாங்க. உங்களுக்கு நெருங்கி பழகிய நண்பர்கள் உங்களிடமிருந்து விலகி செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்குதுங்க. குறிப்பா அரசியல் துறையில் உள்ளவர்கள் பேச்சில் செயலிலும் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல மனதை செலுத்த இயலாதபடி தன்னிச்சையாக மனம் செல்லுங்க. தவறான வழிகள்ல மாணவ மாணவியர் மாறி மாறி வரும் மனப்போக்கினை தத்ரூபமாக படம் பிடித்து காட்டுவதில் ஜோதிடத்திற்கு இணையான வேறொரு இல்லைங்க. அந்த அளவுக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் சனி பகவானும் ஜென்மத்தில் ராகுவும் இருப்பதால பூமிக்காரகரான செவ்வாயும் சுபபலம் பெறவில்லை என்பதால வயல் பணிகள்ல உழைப்பு சற்று கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்றாற்போல் உங்களுக்கு வருமானமும் கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. ஜென்ம ராசியில் ராகுவும் விரயத்தில் சனி பகவானும் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருப்பது நல்லது. தரக்குறைவான உணவகங்களில் சாப்பிட வேண்டாம். இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவான் மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் அவசியங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் ஆகிய குரு பகவானும் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கவில்லை. குரு, சனி பகவான், ராகு ஆகிய மூவருமே பரிகாரம் செய்வித்தால் நலம் பயக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.